Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான அண்டு ரொம்ப டேஸ்டான முட்டை paniyaram recipe தாங்க பண்ண போகிறோம். ஈவினிங் குழந்தைங்க வந்தாங்கன்னா இந்த ஸ்நாக்ஸை கூட நீங்கள் செஞ்சு தரலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை paniyaram செய்கிறதுக்கு ஒரு பேசின் எடுத்துக்கலாம். 2 அல்லது 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூடயே சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா 2 எடுத்திருக்கேங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. போட்டிருக்கிற வெங்காயம் அண்டு முட்டைக்கு தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன்.
அடுத்து மஞ்சள் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கிறேங்க. இது நல்ல கலருக்காண்டியும் முட்டையோட பச்சை வாசனை தெரியாது, அதுக்காண்டியும் தான் ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக சேர்த்தாலே போதும். இது கூடவே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க.
இது கூடவே மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சனால ஒரு அரை டீஸ்பூன் கிட்டே இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஃபோர்க்கை வச்சு இதை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலாஸ் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. இப்போ 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன் இது கூடவே. இது சூடோட ஈவினிங்காக வச்சு கொடுக்கையில பிள்ளைங்க ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது அப்படியே விஸ்கு வச்சு எவ்வளோ பீட் பண்ண முடியுமோ பீட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா பொசு பொசுன்னு வரும். மீடியம் சைஸ் அளவுள்ள கேரட் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை துருவி கூட இது கூடயே சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். paniyaram ஊற்றுற கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2-2 ட்ராப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையும் இது கூடவே சேர்த்துடலாங்க. முட்டையை சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வெயிட்டாக இருக்கிறனால அடியிலே சேர்ந்துரும்.
குழியில் ஊற்றுறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து ஆனியன் வந்து ஈவனாக எல்லா முட்டைக்கும் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெப்பரும் அடியிலேயே தங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி எதுவும் நடக்காது. பாருங்கள், முட்டை எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. உள்ளே வெளியே ரெண்டு சைடும் நல்லா வேகிறதுக்காண்டி ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் மூடி போட்டு மூடி வைப்போங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். 2 செகண்ட்ஸ்க்கு அடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லாவே வெந்திருக்கு அடி சைடு. இது அப்படியே மெதுவாக வந்து பெரட்டி போடலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள் kuli paniyaram. இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் பெரட்டி விட்டுக்கிறேன். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
எல்லா முட்டையும் பின்னாடி திருப்பி போட்டாச்சுங்க. இப்போ ஒரு 2 செகண்ட்ஸ் மூடி போட்டு மூடி வைப்போம். உள்ளெல்லாம் நல்லா வேகிறதுக்காண்டி இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெண்டு சைடும் வெந்து கிடச்சிருக்குங்க. நல்லா பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த சிம்பிள் முட்டை பணியார ரெசிபியை உங்கள் வீட்டிலே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்பவே பிடிக்குங்க. ஒரு சிங்கிள் பீஸை எடுத்து கையில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நான் paniyaram ஊற்றிக்க போகிறேன். இப்போ நான் அதை சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். லுக்கே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா குழம்புக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. மெயினாக வத்த குழம்பு, கருவாட்டு குழம்பு இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. உள்ளே நல்லா வெந்து கிடச்சிருக்கு. அவ்வளோ பஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதை நான் அன்றைக்கி புளிக்குழம்போட வச்சு சாப்பிட்டேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.